வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Don Bosco திருத்தலத்தில் அமைந்திருக்கக்கூடிய missionary museum க்கு தான் வந்திருக்கிறோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இந்த missionary museum அமைந்திருக்கிறது எப்படி, எதனால் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இதுவரைக்கும் நூற்றி முப்பத்தி எட்டு நாடுகளுக்கு சலேசியர்கள் போயிருக்கிறாங்க. சலேசியர்கள் இத்தனை நாட்டில் பணி செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படின்றது நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இத்தனை நாடுகளுக்கு போகிறது, இத்தனை ஒரு புது புது நாடுகளுக்கு போய் அந்த இடத்துல கிறிஸ்துவனுடைய மறைபரப்பு பணியை செய்கிறது அப்படின்றது வந்து ஒரு சாதாரண வேலை கிடையாது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. ஆனால் இந்த ஒவ்வொரு இடங்கள்லையும் ஈவன் சில இடங்களில் போயிட்டு மறைசாட்சியான சலேசியர்களெல்லாம் நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்ப்போம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இவ்வளவு கடினமான ஒரு வாழ்க்கையை மேற்கொண்டு நமக்காக அந்த இடத்துல உள்ள மக்கள் வந்து அவர்கள் செஞ்ச பணிக்காக கொடுத்த சில நல்ல விலை மதிக்க முடியாத சில பொருட்களை தான் இந்த Museum இல் வச்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய நமக்கு விழிப்புணர்வு ஊட்டக்கூடிய நிறைய புது விஷயங்களை நமக்கு உள்ளே வச்சுருக்கிறாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. Don Bosco தனது சலேசியர்களை வந்து முதல் முறையாக பட்டகோனியா அப்படின்ற இடத்துக்கு தான் அனுப்புகிறாரு. ஸோ அந்த இடத்துலேருந்து கிடைச்ச அந்த மக்கள் நம்மளுடைய சலேசியர்களுக்கு கொடுத்த சில விலை மதிக்க முடியாத சில பொருட்களை நம்ம இங்கே வச்சுருக்கிறத பார்க்குறோம். இதே போல தான் நம்ம ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒவ்வொரு சலேசியர்கள் போகும் பொழுதும் அவர்கள் நமக்காக கொடுத்த நிறைய அன்பளிப்புகளை இங்கே வச்சுருக்கிறாங்க. இதோ இந்த காட்சியில் வடிவமைக்கப்பட்டிருக்க மாதிரி இந்த இறகுகள் உண்மையிலேயே ஒவ்வொரு பகுதியிலையும் பெண்களை அழகுபடுத்தி கொள்வதற்காக ஒரு ஆபரணமாக அங்கே வச்சுருந்துருக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்கே வைக்கக்கூடிய சில தலை ஆபரணங்களை பார்த்தோம் அப்படின்னா சில விலங்குகளை அப்படியே வச்சுருக்கிறாங்க. நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய பொன் வண்டு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான சில வண்டுகளுடைய சிறகுகளை பயன்படுத்தி ஒரு இது பண்ணியிருக்கிறாங்க, ஒரு தலைப்பாக பண்ணியிருக்கிறாங்க. அதை வச்சு மாலை மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. மேலும் கையில் வச்சுருக்கக்கூடிய செங்கோல் மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இதை வச்சுருக்கிறாங்க. இது வந்து ஈக்குவதார் அப்படின்ற ஒரு நாட்டை சேர்ந்த ஒரு விலை உயர்ந்த ஆபரணமாக நமக்கு கருதப்படுது.
இங்கே பார்க்கலாம், நம்ம குரங்கனுடைய தோலில் ஒரு அழகான ஒரு தோல் பை வச்சுருக்கிறாங்க. மேலும் ஒவ்வொரு நாட்டினுடைய பெருமை அவர்கள் வந்து வேட்டையாடுற ஒரு பொருளை வந்து அதை அவங்க நினைவு சின்னமாக எடுத்து அதை வச்சிருக்கிறது அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அதே மாதிரி அவர்களோட நாட்டுக்கு எதிரிகளாக வரவர்களையும் வேட்டையாடி அவர்களை கொன்று அவர்களுடைய முகங்கள் பார்த்திங்கன்னா மனித முகங்கள் இங்கே இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். சுருங்கி போன மனித முகங்கள் அதை நம்மளுடைய மிஷினரிஸ்க்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். புனிதர்கள் கலிஸ்டஸ் கரவாரியோ மற்றும் வெர்சிலியா இரண்டு புனிதர்களும் சைனா நாட்டில் போயிட்டு மறைசாட்சிகளாக ஆனாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இவர்களுடைய இவர்கள் பயன்படுத்தின உடைகள் மற்றும் சைனாவிலிருந்து பல பொருட்களும் நமக்கு இங்கே வைக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக ஒவ்வொரு நாட் நாட்டை பார்க்கும் பொழுது சிறப்பாக நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாவது ஆண்டு முதல் முறையாக சலேசியர்கள் தஞ்சாவூருக்கு வராங்க. அதற்கு பிறகு இந்தியாவின் பல பகுதிகளுக்கு போகிறாங்க. ஸோ அங்கிருந்த பல நம்மளுடைய இந்திய கலாச்சார பொருட்களாக இருக்கலாம், இல்லை நமது இந்து தெய்வங்களுடைய சிலைகளாக இருக்கலாம். இதெல்லாம் நம்மளுடைய சலேசிய மிஷினரிகளால் பாதுகாக்கப்பட்டு வருது அப்படின்னு சொல்கிறது ஒரு முக்கியமான ஒரு பாராட்டக்கூடிய விஷயமா இருக்கலாம். ஏன்னா இத்தாலி நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மியூசியத்தில் நம்மளுடைய Tamil கலாச்சார அல்லது இந்து தெய்வங்களுடைய சிலைகள்லாம் வச்சுருக்கிறாங்க அப்படின்றது ஒரு பெருமைக்குரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். பொருட்களை காட்டும்போது ரொம்ப வேகமாக காட்டியிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். இது எதுக்காக பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் நேரில் வந்து பார்க்கக்கூடிய சுவாரஸ்யத்தை கெடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக பண்ணியிருக்கிறேன். நீங்கள் முடிஞ்சால் ஒரு தடவை இத்தாலி வரதுக்கான வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா இந்த மியூசியமும் மறக்காமல் பாருங்கள். பார்த்து நம்மளுடைய கலாச்சாரத்தையும் மேலும் இங்கே வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களையும் நீங்கள் பார்த்து மகிழணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். சிறப்பாக இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பறவைகளுடைய ஒவ்வொரு பறவை இனத்தையும் ஒவ்வொரு விலங்கு இனத்தையும் பூச்சி எல்லாத்தையும் இங்கே சிறப்பாக காமிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ள விதமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஒருவேளை ஏதாவது திருத்தங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வர வீடியோவில் திருத்திக்குவோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வளன்.